தாடி அது நம்ம எல்லாரும் ப பரவலாக பேசுகிற விஷயம் என்னால சோட்டா சொல்லிட்டு போறேன் என்ன தாடியை பொறுத்த வரைக்கும் என்ன தாடியை விடுங்கள் மீசையை கத்தறியுங்கள் நீங்கள் என்ன அதாவது இந்த யூதர்களுக்கு என்ன செய்யுங்க மஜூசிகளுக்கு என்ன செய்யுங்க மாறு செய்யுங்கள் மஜூசிகளுக்கு மாறு செய்யுங்கள் ரசூல் சலாசெல்லாம் சொல்கிறாங்க அப்போ இந்த தாடியை விடுங்கள் என்ற ரசூல் சலாளர் சொல்கிறாங்க அப்போ மீசே கத்தறிங்கள்ட்டாங்க அப்போ மீசையை கத்தறிங்கள்ட்ட தாடியை கத்தரிக்காதீர்கள்னு அர்த்தம் மீசே கத்தரியுங்கள் லேட்டர் ரசூலா என்ன சொல்லியிருக்கிறோம் அதாவது மீசையும் கத்தரியுங்கள் தாடியையும் கத்தரியுங்கள் அப்படின்னு சொல்லிருக்கணும் இல்லைன்னா தாடியை வளர விடுங்கள் மீசையை கத்தரியுங்கள் அப்படின்ட்டு சொல்கிறதுல தாடியை கத்தரியுங்கள் அடங்கும் என்று சொன்னால் வளர விடுங்களுக்கு அர்த்தம் என்ன செஞ்சிடும் அப்போ இல்லாமல் போயிடும் இப்போ மீசையை கத் இல்லைன்னா ரசோலா எப்படி சொல்லிக்கலாம் மீசையை வளர விடுங்கள் தாடியை வளர விடுங்கள் சோட் பண்ண தானே போகிறேன்டே ரசோலா என்ன சொல்லிக்கலாம்டா இப்போ தாடியை வளர விடுங்கன்றாலும் சோட் பண்ணுறது தான் அர்த்தமாக இருந்தா ரசோலா எப்படி சொல்லலாம் மீசையும் நீங்கள் வளர விடுங்கள் தாடியை வளர விடுங்களே நம்ம ரெண்டே மனசை போகிறோம் சோர்ட் பண்ண தான் போகிறோம் அப்படின்ற அர்த்தமாக பேத்துடும் தாடியை வளர விடுங்கள்னா வளர விடுங்கள் தானது அதனால் முழுமையாக தாடியே வளர விடுங்கிற அர்த்தம் அதில் கருத்து பாடு வந்தது ஒரே ஒரு இடத்துல தான் ஒரு குடிக்கு மேலாக வளர்க்கணுமா வெட்டணுமான்னு நபித்தோடருக்கு மத்தியில் அபுஹு ரவதுல்ல இபின் உமர் ரதுல்லும் இன்னும் சில தாபின்கள்லாம் ஒரு புடி ஒடி செஞ்சிக்கிறாங்க வெட்டிக்கிறாங்க ஹம்பல் இபுனு உமர் எப்படி வளர்த்தா அல்லா கமர் அதாவது உமர் அதாவது இபுனு உமர் எப்படி வளர்த்தாரோ அதுதான் ரசூலாவோடைய வளர்த்தல் முறை என்று யார் அகமது பின் ஹம்பல் சொன்னதாக வருது ஷேக் நாசுத் அல்பானி வந்து ஒரு புடிக்கு மேலே வளர்த்தா வித வைத்தார் ஒரு புடிக்கு மேல வளர்த்தால் பிதால் இதாஃபியா அப்படின்னு சொல்லி சொல்றதா பாக்குறோம் மத்த மத்த அறிஞர்கள் வந்து ஒரு புடிக்கு மேல வந்தாலும் வெற்றது கூடாது அப்படின்ற அளவுக்கு இந்த கருத்து முரம்பாடு எப்படியா இருந்தாலும் கருத்து முரம்பாடு நல்ல அறிஞர்களுக்கு மத்தியில் எப்படி இருக்கேன் ஒரு புடிக்கு தாண்டி தான் கருத்து முரம்பாடு என்ன செய்யுது இருந்து கொண்டு இருக்கப்பாங்க அதுலயும் வெற்றதா எனது வளர்க்கிறதா என்ற கருத்து முரம்பாடு அதுல இருக்குது எனவே மனப்பெண் அலங்காரத்துல யாரெல்லாம் வந்து இந்த தாடியை ஷோர்ட் பண்ணுறதா நல்லதுன்னு நினைக்கிறாங்களோ அல்லது தாடியை வலிக்கிறதா நல்லன்னு நினைக்கிறாங்களோ அல்லது அவன் மிச்சம் ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கண்டா யார் வரக்கூடிய அந்த மனப்பெண்ணு அவன் மிச்சமே ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கின்றான் என்ன இந்த தாடியெல்லாம் ஷோர்ட் பண்ண சொல்லி வலிக்க சொல்லி என்ன இதுக்கு கட்டுப்படுறதெல்லாம் நீ முதலாவது பலகீனப்படுறாய் முதல் இஷ்டப்பே என்ன தோல்வி அடைகிறாய் அப்படின்னு அர்த்தம் அதை விரும்பக்கூடிய ஒரு பெண்ணாக இருக்கவேன் தாடியை வளர விடுங்கள் என்றது வசூல் சலல்லாவுடைய சில பேர் அந்த பெண்ணுக்கு தாடி இல்லாமல் இருக்கிறதா விருப்பம் என்றிருந்தாலும் அவங்களோட அந்த விருப்பத்தை அவங்க என்ன செய்யணும் அல்லாவும் ரசூலும் இப்படி சொல்லியிருக்கிறான் ரசூல் சல்லாம் இப்படி சொல்லிருக்கிற சந்தர்ப்பத்தில் நீங்கள் வளர்க்கிறதா என்ன செய்யணும் நீங்கள் செய்யணும் என்ன விருப்பத்தை இதில் என்ன செய்யக்கூடாது பார்க்கக்கூடாது அப்படின்னு அப்போ ஹராமான ஒரு விஷயத்தை மனைவிட திருப்திக்காக ஒருத்தர் உருவாராக இருந்தா ஹலாலான விஷயத்தை எப்படி மனைவிட திருப்திக்காக அவர் செய்வார் இது வந்து அங்கே நடக்க போற காரம் இல்லை அல்லாஹு என்ன அஸ்வாஜ் உங்க மனைவிமார்களுடைய திருப்தியை நாடி அல்லாஹ் உங்களுக்கு தந்த ஹலாலை நீங்கள் எப்படி ஹராமாக்குறீங்கன்னு கேட்குறான் மனைவியோட திருப்திக்காக ஹலாலை எப்படி ஹராமாக்குறீங்க இங்கே ஹராத்தே செய்கிறான் இங்க மனைவிடைய திருப்திக்காக என்ன செய்யறான் ஹராம செய்கிறான் அல்லா சொல்றான் நீங்க ஹலால ஏன் ஒரு ஹலால விட்டா கூட பிழை இல்லை ஹலால விட்டா பிழை இல்லை அந்த ஹலால மனைவிமாருடைய திருப்திக்காக ஏன் விடுறீங்க உங்களுக்கு விருப்பம் இருந்து ஏன் திருப்திக்காக விடுறீங்கன்னு அல்லா கண்டிக்கிறான் அப்போ ஹராம செய்யறது எவ்வளவு பிள்ளை இந்த திருமண இந்த நிகழ்வுகளில் இந்த தாடியை அதாவது வலித்து விடல் அல்லது தாடியை ஷோர்ட் பண்றன்றது ஒரு தடவை தானே ஒரு நாள் தானே ஒரு ஃபங்க்ஷனுக்கு தானே என்று தாடி வளர்க்குறவங்களும் என்ன செய்யறான் யோசிக்கிறாங்க பட் பண்ண பண்ணக்கூடாது என்று சொல்றவங்களும் என்ன செய்கிறான் அதை யோசிக்கிறது நம்ம பார்க்குறோம் இது தவறான ஒரு நடைமுறை எங்களுக்கு இஸ்லாம் சொல்வதில் தான் அழகு இருக்குது அப்படின்றத அவங்க புரிஞ்சுக்கொள்ளணும் இப்படி செய்வதனால அவங்க மார்க்க முரணான ஒரு செயலை என்ன செய்கிறாங்க அவர்கள் செய்கிறார்கள் பஜூசிகளுக்கு ஒப்பான ஒரு வேலை என்ன செய்கிறாங்க அவங்க செய்கிறாங்க தங்களை திருமணத்தை வறக்கத்தில் இல்லாத ஒரு நிலைமை தான் இரண்டாவது அதை கணவன் மனைவி அந்த ரிஜால கவ்வாமுன் அலன் நிசா பெண்களை நிர்வகிக்கக்கூடியவர்கள் ஆண்கள் என்ற முதல் தகுதி அவர் என்ன செய்கிறார் அந்த இடத்துல இழந்துடுறார் அந்த இடத்துல ஏன்னா அவங்க சொல்கிறதுல மார்க்கத்துக்கு முரணுன்னு கேட்கிறார் அவர் மார்க்கத்துக்கு முரண மார்க்கத்துக்கு முரணில்லாத ஒன்று நம்ம கொஞ்சம் இசை இசைவடைஞ்சி போகிறது வேறு விஷயம் மார்க்கத்துக்கு முரணான ஒன்றை அவளுக்கு ஏற்றது போல நான் என்னை அலங்குபடுத்திக் கொள்ள வேண்டும் என்பது நாளை அவள் அவள் வந்து அவளுக்கு ஏற்றது போல தன்னை அலங்குபடுத்திக்கொள்கிற குரான் முரணான முரணானிகளுக்கும் என்ன செய்யலாம் போகலாம் என்றதை நம்ம புரிந்து கொள்ளணும் இப்படி சொல்கிறவர் எப்படி பெண்களில் நடக்கக்கூடிய முடி ரீதியான அந்த பிள்ளைகள் எப்படி தடுப்பார் தடுக்க மாட்டார் வேண்டாம் இதையே செய்கிறவர் நீங்கள் அதை செய்யாதீங்க இங்கே இதை செய்யாது இங்கே இதை செய்ய போகிறதில்லை தடுக்க போவதில்லை என்பதை நம்ம பார்க்கும்